ஃப்ரெண்ட்ஸ், இரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 223 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ Exam இல்லாமல் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 25 டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ ரைட்ஸ் லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. கிராஜுவேட் கேட்டகரிலையும் டிப்ளமோ கேட்டகரிலையும் அதுக்கப்புறம் ட்ரேட் கேட்டகரிலையும் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 25 டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக வேகன்சி வந்து 223 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து கிராஜுவேட்டுக்கு வந்து ஒரு 112 வேகன்சி இருக்குது. அதுலேயே வந்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து ஒரு 29 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டிப்ளமோக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 36. ஸோ அதேமாதிரி ட்ரேடுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 46 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டைஃபனுமே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. கிராஜுவேட் கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 14,000 ரூபாய் ஸ்டைஃபன் வந்து வரும். டிப்ளமோக்கு வந்து 12,000 ரூபாய், ஐடிஐ ட்ரேடுக்கு வந்து பாருங்கள் ஒரு 10,000 ரூபாய் உங்களுக்கான ஸ்டைஃபன் தராங்க. ஸோ இப்போ நீங்கள் கிராஜுவேட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள் பிஇ பிடெக் பிஆர்க்கில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதேமாதிரி நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்குமே வந்து எடுக்கிறாங்க. BA, BBA, BCom, BSc, BCA முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோ கேட்டகரிக்கு வந்து நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து பாருங்கள், ஸோ அதாவது டிப்ளமோ வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஐடியில் வந்து ஸோ ஐடிஐ ட்ரேடு வந்து முடிச்சவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் எந்தெந்த டிசிப்ளினும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கிராஜுவேட்னா அதில் civil, architecture, electrical, signal telecommunication, mechanical, chemical, metallurgical இது மாதிரி கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட்டில் நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து பாருங்கள் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்லையும் உங்களுக்கு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லையும் உங்களுக்கான வேகன்சி இருக்குது. டிப்ளமோலையும் அதே மாதிரி தான் சிவில், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், கெமிக்கலுக்குலாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஐடி ட்ரேடுக்குமே வந்து so operator category, draftsman, so உங்களுக்கு வந்து பாருங்கள் டிராஃப்ட்ஸ்மேன்லேயும் மெக்கானிக்கல் ட்ரேடு, எலக்ட்ரிஷியனு, அதர் ட்ரேடில் கூட உங்களுக்கான வேகன்சி இருக்குது. மொத்தமாக 223 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ பேஸ்ட் ஆன் மெரிட் லிஸ்ட்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட மார்க் வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க, பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கு. ஸோ நீங்கள் டிப்ளமோனா டிப்ளமோவில் எடுத்துக்கூடிய மார்க்கு, ஐடினா ஐடியோட மார்க், அதேமாதிரி இன்ஜினியரிங்னா இன்ஜினியரிங், இல்லைனா டிகிரினா டிகிரியோட மார்க் வந்து வச்சு தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. So there will be no written test or இன்டர்வியூனே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட்டும் கிடையாது, அதே மாதிரி இன்டர்வியூமே கிடையாது. டேரெக்டாக வந்து உங்களோட மார்க்கை வச்சு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த ஜாப் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ மினிமம் குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க, அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் how to அப்ளைல கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது NATS போர்ட்டல்லையும் NAPS போர்ட்டல்லையும் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. இப்போ நீங்கள் வந்து இன்ஜினியரிங் அதுக்கப்புறம் டிப்ளமோ கேட்டகரியில் வரவங்க வந்து nats.education.gov கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் வந்து ஐடிஐ ட்ரேடில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து அப்ரண்டிஸ்ஷிப் இந்தியான்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவுமே வந்து நீங்கள் லாகின் பண்ணி ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த அப்ரண்டிஸ்ஷிப் ஓப்பனிங் இதில் வந்து நீங்கள் போனீங்கன்னா ரைட்ஸ் லிமிடெடுங்கிறத நீங்கள் வந்து டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதோட லிங்க் வரும் அப்ளிகேஷனு.
அதை தான் நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் நேட்ஸ் இல்லைனா நாப்ஸ் போர்ட்டலில் போய் நீங்கள் என்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் அந்த வெப்சைட்டில் வந்து லாகின் பண்ணணும். லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அதில் சர்ச் ஆப்ஷனில் வந்து ரைட்ஸ் லிமிடெடுங்கிறத நீங்கள் வந்து சர்ச் பண்ணி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வரும். அதை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் இதோட ப்ரொசீஜர். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள், அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னதான். உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும்தான் வந்து இருக்க போது, உங்களுக்கு வந்து இன்டர்வியூ அது உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.